அதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை நமக்கு எப்போவாவது அமையும். அது அதை நீங்கள் தக்க வச்சுக்கணும். அது தானாக அமையும், தானாக அமையாது, நம்ம முயற்சி பண்ணுவோம். அது எல்லா நேரத்துலையும் அமைஞ்சிடாது. ஒரு சாதிக்கணும், ஒரு வேகம் வரும், ஒரு வெறி வரும். அப்போ வந்து அதுக்கு என்ன காரணமாக இருக்கும், நம்ம அதுக்கு அந்த இடத்துக்கு அந்த மனநிலை அமைவதற்கு நம்ம வந்து முயன்று கொண்டிருப்போம். அந்த மனநிலை நமக்கு தேவை. அந்த மனநிலைக்காக நம்ம காத்திருப்போம், முயற்சி செய்வோம். முயற்சி செய்யும்போது அந்த மனநிலை வந்து அமையும். அமையும் போது அதை வந்து தக்க வச்சுக்கணும், அதை வந்து பிடிச்சிக்கணும். ஒரு மனநிலை, அதாவது சாதிப்பதற்கான மனநிலைக்கு என்ன காரணங்கிறத தெரிஞ்சுக்கணும். எதை எதை செஞ்சால் நம்மளால் சாதிக்கணுங்கிற அந்த மனநிலை நமக்கு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த காரணங்களை கரெக்டாக கடைபிடிக்கணும். அப்போ தான் அந்த மனநிலையை தக்க வச்சுக்க முடியும். சாதிக்கணுங்கிற ஒரு வெறி வருதில்ல, ஒரு வேகம் வருதில்ல, ஒரு ஆர்வம் வருது பாருங்கள், தீராத ஆர்வம், ஒரு உறுதி. அப்போ அந்த உறுதி, அந்த மன உறுதி, அந்த மன வலிமை, அந்த ஆர்வம் எங்கேருந்து வருது? சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் எங்கேருந்து வருது? அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். தானாக வருது, எப்படி வருதுன்னே தெரில, எப்படி போகுதுன்னே எப்படி வருதுன்னு தெரிலன்னா அது எப்படி போகுதுங்கிறதும் உனக்கு தெரியாது. ஒரு விஷயம் உனக்கு எப்படி வருதுங்கிறது தெரியணும். உனக்கு தெரியாமல் வர்றது உனக்கு தெரியாமல் போயிடும். உனக்கு தெரியாமல் உனக்குள்ளே வர்றது எல்லாமே உனக்கு தெரியாமலே போயிடும். அதனால் அது எப்படி வருதுங்கிறத தெரியணும். ஏன் வருது, எதுக்காக வருது, எப்படி அதை வர வைக்கணும், எப்படி அதை வர வைக்கணும் அப்படிங்கிற எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அது வந்தால் உன்னை அதை பிடிச்சி வைக்க முடியும். அப்போ சாதிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் எப்படி வரும், அதை எப்படி உருவாக்குறது, அந்த மனப்பான்மையை எப்படி உருவாக்குறது, அந்த வேகத்தையும் வெறியும் எப்படி நம்ம உருவாக்குறது, அதை தெரிஞ்சிருக்கணும். எப்படி வரும்னு அது தெரிஞ்சுக்கிட்டேன்னா, எப்படி வர வைக்கிறதுன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னா, எப்படி அதை தக்க வைக்கிறதுங்கிறதும் உன்னால் தெரிஞ்சுக்க முடியும். எப்படி அந்த மனப்பான்மையை தக்க வச்சுக்கணும், அதுக்கு எதிரானது எது, அந்த மனப்பான்மை நம்ம கூடயே இருக்கணும்னா நாம் எதையெல்லாம் செய்யக்கூடாது, எதையெல்லாம் செஞ்சால் அந்த மனப்பான்மை நம்மளை விட்டு போயிடும், அந்த சாதிக்கணுங்கிற வேகம் வெறிங்கிறது நம்மளை விட்டு போகணுன்னா நம்ம எதை செஞ்சால் அது நம்மளை விட்டு போயிடும். அப்போ அதை செய்யக்கூடாது. இதெல்லாம் செஞ்சோன்னா அந்த சாதிக்கணுங்கிற அந்த வேகம் வெறி அதெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். அதனால் வந்து இதெல்லாம் கடைபிடிக்கக்கூடாது, சில தீய செயல்களை கடைபிடிக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த இது வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த மனப்பான்மையை தக்க வச்சு நீங்கள் தொடர்ந்து இடைவெளி இல்லாமல், ஒரு தொய்வு இல்லாமல், இடைவெளி இல்லாமல் தொடர்ச்சியாக ஒரு வேலை செய்ய முடியும். தொடர்ச்சியாக சாதிக்கிறதுக்காக செயல்படணும். 2 நாள் செயல்படுறீங்க, 3ஆம் நாள் தூங்கிட்டு கிடக்குறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் அந்த சாதிப்பதற்கு அந்த மனப்பான்மையை தக்க வைத்துக்கொள்ள உங்களுக்கு தெரியலைன்னு அர்த்தம். தக்க வைத்துக் கொள்வதில் உறுதியாக இல்லை. உங்களுக்கு தெரியுது, இதெல்லாம் செஞ்சால் நீங்கள் உறுதியாக இருப்பீங்க தெரியுது, ஆனால் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க.
காலையில் எந்திக்கணும். அப்போது நீங்கள் சாதிக்கணுன்னா காலையில் எந்திக்கணும். ஆனால் தெரியுது உங்களுக்கு, ஆனால் எந்திக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ அந்த மனப்பான்மை உங்களை விட்டு போயிடும். 2 நாள் இருக்கும், 3ஆவது நாள் நீங்கள் ரொம்ப நேரம் தூங்குறீங்க, காலையில் எந்திக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா அந்த மனப்பான்மை உங்களை விட்டு போயிடும். நீங்கள் சோம்பேறி ஆகிட்டுன்னா அந்த மனப்பான்மை, சாதிக்கணுங்கிற அந்த மனப்பான்மை உங்களை விட்டு போயிடும். உங்களை மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் சாதிக்கணுங்கிற அந்த மனப்பான்மையை தக்க வச்சுக்கணுன்னா அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு சில கடமைகளை கடைபிடிக்கணும், விடாப்பிடியாக கடைபிடிக்கணும். உடற்பயிற்சி செய்யணும், உணவில் கட்டுப்பாடு வேணும், அதிகாலையில் எந்திக்கணும், தினசரி வேலை நம்ம இவ்வளவு வேலைகளை செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம்ல, அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் தூங்கணும். தினசரி கடமை இதெல்லாம் நம்ம செய்யணும், இதை செய்யாமல் தூங்கக்கூடாது. இவ்வளவு தான் செய்யணும். இன்றைக்கி செய்ய வேண்டிய கடமைகளை இன்றைக்கி செஞ்சால் போதும். ஒரு அளவு இருக்குது, அந்த அளவு செஞ்சுட்டு அடுத்த வேலைக்கு போகணுன்னு அடுத்த வேலையை செஞ்சு அது மாதிரி அளவுக்கு அதிகமாகவும் செய்ய வேண்டாம். ஏன்னா நம்ம தினமும் செய்ய வேண்டியிருக்கு. நிறைய அளவுக்கு அதிகமாக செய்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. ஏன்னா இப்போ வந்து உதாரணத்துக்கு டெய்லி 2 மணி நேரம் 4 மணி நேரம்லாம் உடற்பயிற்சி செய்யணும்னு நினைக்காதீங்க. அப்படி செஞ்சிங்கன்னா உங்களால் செய்ய முடியும். டெய்லி நம்ம தினமும் ஒரு விஷயத்தை கடைப்பிடிக்கணும்னா அதுக்கு ஒரு அளவு தீர்மானிக்கணும். 1 மணி நேரம் உடற்பயிற்சி செஞ்சால் போதும், அப்போ தான் தினமும் கடைப்பிடிக்க முடியும். 1 மணி நேரம் விளையாண்டா போதும். 1 மணி நேரம் விளையாடணும், டெய்லி விளையாடணுன்னா 1 மணி நேரம் விளையாண்டா போதும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் 4 மணி நேரம் விளையாண்டிங்கன்னா அடுத்த நாள் அதை நீங்கள் கடைபிடிக்க முடியாது. தேவையான அளவு. அப்போ எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்குது. ஒரு உழைப்பு எதுவாக இருந்தாலும் சரி, உடற்பயிற்சியாக இருந்தாலும் சரி, ஒரு அளவு இருக்குது. அப்போ தான் நீங்கள் தினமும் அதை கடைபிடிக்க முடியும். தினமும் நீங்கள் வந்து கடைபிடிக்கணும்னா ஒரு அளவு இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு சாதிக்கணுங்கிற அந்த வெறி, அந்த மனப்பான்மை, அதையெல்லாம் தக்க வச்சுக்கணும். அது உருவாகும். உருவாகுனா மட்டும் போதாது, அதை தக்க வச்சுக்கிட்டு அப்போ தான் நீங்கள் தொடர்ச்சியாக செயல்பட முடியும். இல்லைன்னா இடையிடையே விட்டுருவீங்க. இடையிடையே விட்டுட்டிங்கன்னா உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது, தன்னம்பிக்கையை இழந்து விடுவோம். அப்புறம் திரும்பவும் அந்த மனப்பான்மை வரணும். திரும்பவும் நமக்கு உறுதிமொழி கொடுக்கணும், இனிமேலாவது நம்ம ஒழுங்காக இருப்போம் அப்படின்னு உறுதிமொழி கொடுத்து திரும்பவும் அதை தக்க வச்சுக்கிறதுக்காக நம்ம வந்து போராடுவோமா? திரும்பவும் வழக்கம் போலவே நம்ம என்ன பண்ணுவோம், திரும்பவும் சோம்பேறியாக இருந்து அந்த மனப்பான்மை நம்மளை விட்டு போயிடும். அதனால் சாதிக்கிறதுக்குன்னா தொடர்ச்சியாக செயல்படணுன்னா, அந்த மனப்பான்மையை தக்க வச்சுக்கணுன்னா நம்ம வந்து அடிப்படையாக உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, இதெல்லாம் வந்து அப்புறம் வந்து பொழுதுபோக்குக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, மொபைல் ஃபோன்களில் அடிமையாக இருக்கக்கூடாது. அப்போ நம்ம என்ன ஆகும்னா அந்த சாதிக்கணுங்கிற வெறியெல்லாம் போயிடும். அடிமைத்தனம் தான் நம்முடைய சாதிக்கணுங்கிற மனப்பான்மையை குறைத்து விடும், நம்மளை வந்து பலவீனமாக்கி விடும். அடிமைத்தனம் என்னது? உணவுக்கு அடிமையாகிறது, மலிவான உணவுகளுக்கு அடிமையாகிறது. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் மலிவான உணவுகள். இதெல்லாம் இருந்தால் சாதிக்கணுங்கிற வெறியே இருக்காது. சோம்பேறியாக போய் தன்னம்பிக்கை, தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்துகிற உணவுகள் இதெல்லாம். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இருக்குது பாருங்கள், தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும், சாதிக்கணுங்கிற வெறியை ஏற்படுத்தாது. பொழுதுபோக்குக்கு அடிமையாயிடுவீங்க, மொபைல் ஃபோனுக்கு அடிமையாகுவீங்க, இந்த உணவுகளுக்கு அடிமையாயிடுவீங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிமையானா நிறைய விஷயத்துக்கு அடிமையாயிடுவீங்க.
உறவுமுறைக்கு அடிமையாகுவீங்க, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அடிமையாயிடுவீங்க, பெற்றோர்களுக்கு, பிள்ளைகளுக்கு இப்படி அடிமையாயிடுவீங்க. அடிமையாக எல்லாம் சுதந்திரமாக பழகணும், எல்லா விஷயத்துலையும் சுதந்திரமாக இருக்கணும். அப்போ அந்த மாதிரி ஒரு நீங்கள் வந்து உங்களை இந்த உணவுங்கிறது வந்து என்னென்னா இட்லி பூரி பொங்கல் தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தக்கூடிய அடிமைகளின் உணவுகள் இதெல்லாம். இந்த இட்லி பூரி பொங்கல் தோசைலாம் இருக்குல்ல, பிரியாணி, பரோட்டா, அப்புறம் பரோட்டா, இந்த மாதிரி கேக்கு, இந்த மாதிரி உணவு நோய்களை ஏற்படுத்துகிற அந்த உணவுகள்லாம் அடிமைகளின் உணவுகள். அடிமைப்படுத்தக்கூடிய உணவுகள் அத்தனையும் அடிமைகளோட உணவுகள். அது அடிமைகளாக இருப்பதற்கு இந்த உணவுகளை சாப்பிடணும். சுதந்திரமாக வாழ விரும்புகிறவர்கள் இந்த உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. அவர்களுக்கு அடிமைத்தனமே பிடிக்காது. எதை அடிமைப்படுத்தினாலும் அது பிடிக்காது. ஒரு மனுஷங்க அடிமைப்படுத்தினாலும் பிடிக்காது, உணவு அடிமைப்படுத்தினாலும் பிடிக்காது. யாரோ ஒருத்தர் நம்மளை அடிமைப்படுத்தினா நமக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னா, ஒரு உணவு மட்டும் உங்களை அடிமைப்படுத்தும் போது அதை ஏன் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? அந்த மாதிரி பார்க்கணும். அடிமைப்படுத்துறது மனுஷங்களாக இருந்தாலும் சரி, அது உணவாக இருந்தாலும் சரி, அது ஒரு பழக்கமாக இருந்தாலும் சரி, அது ஒரு சிகரெட்டாக இருந்தாலும் சரி, அது ஒரு விஸ்கியாக இருந்தாலும் சரி, குவார்ட்டராக இருந்தாலும் சரி, அடிமைப்படுத்துதுன்னா அதை நான் விடவே மாட்டேன். அதுக்கு எதிராக போராடுவேன், அதை நான் தொடச்சிருவேன். அது மனுஷங்களாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, அடிமைப்படுத்துகிற நோக்கம் எதில் இருந்தாலும் சரி, அதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற அந்த இது இருக்கணும். அப்போ தான் நீங்கள் சாதிக்க முடியும். சாதிப்பதற்கு எது எதிரினா அடிமைத்தனம் தான் எதிரி. உங்களை அடிமைப்படுத்துகிற விஷயம் உங்களை வந்து சாதிக்க விடாது. நீங்கள் வந்து உங்களை அடிமைப்படுத்துதுன்னு வச்சுக்கோங்க, உணவாக இருந்தாலும் சரி, நண்பர் உறவுமுறையாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அடிமைப்படுத்திச்சுன்னா உங்களால் சாதிக்க முடியாது. சாதிக்கணுங்கிற அந்த வெறியை உங்களால் தக்க வச்சுக்க முடியாது. அப்போ நீங்கள் வந்து சோம்பேறி ஆகிடுவீங்க, தன்னம்பிக்கை இழந்துருவீங்க, தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுவிடும். அதனால் உங்களை எதெல்லாம் அடிமைப்படுத்துதோ அதுலேருந்து விலகியே இருங்க. அதெல்லாம் வந்து அதில் விரட்டிடுங்க, அதில் அது கிட்டே போகாதீங்க. உங்களை எது அடிமைப்படுத்துதோ அது கிட்டே போகாதீங்க. உணவு, உறவு முறை, பழக்க வழக்கங்கள், போதைப் பொருட்கள் இதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்தும், உங்களை சாதிக்க விடாது. உங்களை அடிமைப்படுத்துகிற அத்தனையுமே உங்களை சாதிக்க விடாது. உங்களை வந்து படுகொலியில் தள்ளிடும், சாதிக்க விடாமல் செய்துவிடும். அதனால் சாதிக்கணுங்கிற அந்த மனப்பான்மை இருக்குது பாருங்கள், அதை தக்க வச்சுக்கிறது தான் உங்களுடைய திறமை. அதுக்கு மன உறுதி, அதிகாலையில் எழுந்திருக்கணும், உடற்பயிற்சியெல்லாம் செய்யணும், உங்கள் கடமைகளிலே கண்ணாக இருக்கணும். இன்றைக்குள்ள கடமை இது இவ்வளோ, இதை செஞ்சுட்டு தான் நீங்கள் பொழுதுபோக்குறதுக்கு போகணும். இன்றைக்கி செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுட்டு தான் நீங்கள் வந்து பொழுதுபோக்கணும். அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. பொழுதுபோக்கணும், அது மொபைல் ஃபோன் பார்க்கணும், டிவி பார்க்கணும், சினிமா பார்க்கணும். ஆனால் அது இன்றைக்குள்ள கடமைகள் எல்லாத்தையும் செஞ்சுட்டதுக்கப்புறம் தான், கஷ்டமான விஷயங்களை செஞ்சுட்டதுக்கப்புறம் தான் பொழுதுபோக்குக்கு போகணும். கஷ்டமான விஷயம் எல்லாத்தையும் செஞ்சுவிட்டு போய் இட்லியெல்லாம் சாப்பிட்றக்கூடாது. பொழுதுபோக்குறதுலேயும் தரமான பொழுதுபோக்கு இருக்கணும். நல்ல சினிமாக்களை பாரு, நல்ல சினிமாவை பாரு, நீங்கள் போய் விளையாடுங்க, அதுதான் தரமான பொழுதுபோக்கு. வேடிக்கை பார்க்குறது வந்து தரமான பொழுதுபோக்கு கிடையாது.
நீங்கள் பாடணும். ஒரு பாட்டை சினிமாவில் ஒரு ரேடியோவில் கேட்குறது வந்து தரமாக, நல்ல பாட்டை கேட்குறது வந்து தரமான பொழுதுபோக்குன்னு நினச்சிக்க. நீங்கள் பாடணும், நீங்கள் ஆடணும். யாரோ ஒரு நடிகர் ஆடுறதை போய் வேடிக்கை பார்க்காதீங்க. அது போய் தரமான பொழுதுபோக்கு கிடையாது. நீங்கள் டான்ஸ் ஆடினீங்கன்னா தான் அது தரமான பொழுதுபோக்கு. கிரிக்கெட்டில் டிவியில் கிரிக்கெட் பார்க்குறது வந்து தரமான பொழுதுபோக்கு கிடையாது. நீங்கள் விளையாடணும், அதுதான் தரமான பொழுதுபோக்கு. அதனால தான் உங்களுக்கு நன்மை ஏற்படும். அது மாதிரி அந்த மாதிரி நீங்கள் வரையணும், ஓவியத்தை நீங்கள் வரையணும், நீங்கள் கவிதை எழுதுங்க, அதுதான் தரமான பொழுதுபோக்கு, உங்களுக்கு நன்மை செய்கிற பொழுதுபோக்கு. அந்த மாதிரி அப்போ தான் உங்களுக்கு இந்த சாதிக்கணுங்கிற வெறி உங்களால் தக்க வச்சுக்க முடியும். அதனால் அந்த வெறி தக்க வச்சுக்கிட்டால் தான் அந்த வேகத்தை அந்த மனப்பான்மையை தக்க வச்சுக்கணும். அந்த மனப்பான்மையை பிடிச்சிக்கோங்க. ஒரு அம்மாவை குழந்தை பிடிச்சிக்கிட்ட மாதிரி, ஒரு அம்மாவை எப்படி கெட்டியாக பிடிச்சிக்கோ ஒரு குழந்தை, அது மாதிரி பிடிச்சிக்கணும் அந்த மனப்பான்மையை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், உணவு கட்டுப்பாடு முக்கியம், உடற்பயிற்சி, அதுக்கு உடற்பயிற்சி முக்கியம், உணவு கட்டுப்பாடு முக்கியம். இப்படி அடிப்படை நல்ல நல்ல பழக்கம், நல்ல நண்பர்கள்ட்ட பழகணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் கடைபிடிச்சா தான் அந்த சாதிக்கணுங்கிற மனப்பான்மையை மோசமான நண்பர்கள் உங்களிடம் உள்ள சாதிக்கணுங்கிற வெறியை தகர்த்துட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு உள்ள மோசமான நண்பர்கள்ட்ட பழகுனீங்கன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை தான் ஏற்படும். அதனால் உறவுமுறையில் கவனமாக இருக்கணும், உறவுமுறையில் அடிமையாக இருக்கக்கூடாது. நல்ல உறவினர்களோட பழகணும், நல்ல தரமான பொழுதுபோக்கை கடைபிடிக்கணும், நல்ல உணவுகளை சாப்பிடணும், நல்ல உடற்பயிற்சி பழகணும், நல்ல தொழில் செய்யணும், உங்களுக்கு பிடிச்ச ஒரு தொழிலை செய்யணும். அப்போ தான் சாதிக்கணுங்கிற வெறி வரும். உங்களுக்கு வேலையை பிடிக்கல அப்படின்னா பிடிக்காத வேலையை செஞ்சால் உங்களுக்கு எப்படி சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இப்படி ரொம்ப சாதிக்கணும்னா சாதிக்கணுங்கிற மனப்பான்மை எங்கேருந்து உருவாகுது அதை தெரிஞ்சுக்கிட்டால் தான், எப்படி வருது அந்த மனப்பான்மை எப்படி வருதுன்னு தெரிஞ்சால் தான் அந்த மனப்பான்மையை நீங்கள் தக்க வச்சுக்க முடியும். எப்படி வருதுன்னே தெரிலன்னா அது எப்படி போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. வர்ற வழி தெரியணும். ஒரு பணம், நிறைய பணம் எப்படி உங்களுக்கு வருது அது தெரிலன்னா அந்த நிறைய பணம் உங்ககிட்ட தங்காது, போயிடும். வர்ற வழி தெரியணும், எப்படி வர வைக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். நிறைய பணத்தை உங்களுக்கு எப்படி வர வைக்கணும்னு தெரியணும். அப்படி தெரிஞ்சால் தான் அதை உங்களால் பாதுகாக்க முடியும். அது எப்படி உங்ககிட்ட நிறைய பணம் வருதுன்னே எனக்கு தெரிலப்பா, வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு தெரியாமலே போயிடும். அது மாதிரி புகழும் சரி, உங்களுக்கு அது எப்படி வருதுன்னு தெரியும், எப்படி வர வைக்கணும், வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன கடமை செய்யணும், எப்படி தக்க வச்சுக்கணும், புகழை தக்க வச்சுக்கணும், அப்படி தெரியணும். இல்லைன்னா அந்த புகழ் தக்க வச்சுக்க, அதை வர்றது எப்படி வருதுன்னே தெரில, அது எதை எப்படி தக்க வச்சுக்கணும்னு தெரிலன்னா அந்த புகழ் உங்களை விட்டு போயிடும். நிறைய பேர் அப்படி தான் ஆரம்பத்தில் புகழ்ச்சி அடைவாங்க, அப்புறம் அதை தக்க வச்சுக்க தெரியாது, தக்க வச்சுக்க தெரியாது. அதனால் எப்படி அது எப்படி வந்தது, திடீர்னால ஒரு பெரிய புகழ் வந்துடும், அது எப்படி வர வைக்கிறதுன்னு தெரியாமல், அது எப்படி தக்க வச்சுக்கணும்னு தெரியாமல் அப்படி போயிடும். அந்த புகழ் வந்து அவங்கள விட்டு போயிடும். அது மாதிரி எப்படி அதெல்லாம் அன்றைக்கெல்லாம் அப்படி பண்ணமே, ஏன் இப்படி பண்ண முடியல அப்படின்ட்டு அந்த மாதிரி அவங்க கேள்வி வரும்.